ஒரு சீனியர் ஐபிஎஸ் ஆபீசரை வரலாற்றிலே முதன்முறையாக யூனிஃபார்மோட அவர் ரிமாண்ட் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னும் பொழுது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி விட்டார் அப்படின்றதான் மேட்ரு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
தேனியை சார்ந்த ஒரு பெண்ணு, திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்கடை சார்ந்த ஒரு பையன், ரெண்டு பேருமே மேஜர், ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க. பெண் வீட்டார் வந்து ADGP jayaram சாரை வந்து அணுகுனது போலவும், லோக்கல்ல இருக்கக்கூடிய கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு தகவல் சொன்னதாகவும், திருமணம் செய்துட்டு வந்த பையன் இல்லாத போது அவருடைய தம்பியை போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா கூட்டு வந்தது வந்து பாத்தீங்கன்னா ADGP jayaram சாருடைய வாகனத்துல.
சாதாரணமான ஒரு லவ் விஷயம் தானே சார். அதுக்கு பதில் ஒரு அஞ்சு வயசு சிறுவனை கடத்துறாங்க. ஒருத்தர் ஏடிஜிபி, ஒருத்தர் எம்எல்ஏ, இவங்க போய் இதுல தலையிட்டு இருப்பாங்க.
தலையிட்டு இருக்காங்கன்னு தானே இப்ப போலீஸ் சொல்றாங்க. சாதாரண ஒரு பிசியோ இல்லை ஒரு கான்ஸ்டபிள் மேட்டரோ கிடையாது சார். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு அவரை வந்து கைது பண்றாங்க அப்படின்னா அப்ப நீதிமன்றம் ஏதோ ஒரு விஷயத்தை மைண்ட்ல எடுத்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துருக்காங்க. மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் அவர்கிட்ட வந்துட்டு இந்த வழக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, ரெகுலர் கோர்ட்ல நாளைக்கு வந்து ஜெகன்மூர்த்தி அவர்களும் ADGP jayaram அவர்களும் நீதிமன்றத்தில் அப்பியர் ஆகணும். ஏடிஜிபி ஜெயராமன் அவர்கள் வந்து அப்பியர் ஆகல அப்படின்னா அவரை அரெஸ்ட் பண்ணி நீங்க கூட்டு வரணும். ஒரு கடத்தல் விவகாரம் இது, ஒரு சிறுவன் வந்து கடத்தப்பட்டிருக்கிறார், எம்எல்ஏ அவர்கள் மீதான கைது நடவடிக்கை இருக்குமா?
அதே மாதிரி அந்த ஃபேமிலியே வந்து இதுல ஏடிஜிபி சாருக்கும் எம்எல்ஏ சாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்களே.
அது மாதிரி எல்லாம் வீடியோ எல்லாம் போடுறதுனால தான் சார் பிரச்சனை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்னைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா poovai jagan moorthy அவரும் ஏடிஜிபி அவரும் வந்து கோர்ட்டில் ஆஜராகியிருக்காங்க ஒரு கடத்தல் கேஸுக்காக. இப்போ இவங்க ஏடிஜிபி அவரை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது தேனியை சார்ந்த ஒரு பெண்ணு, அப்புறம் வந்து திருவலங்காடு, திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்கடை சார்ந்த ஒரு பையன், ரெண்டு பேருமே மேஜர், ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க போல இருக்கு. அதாவது பதிவு திருமணமே நடந்து விடுகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த பெண் வீட்டார் வந்து ADGP jayaram சாரை வந்து அணுகுனது போலவும், அங்கேருந்து அவர் வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு தகவல் சொன்னதாகவும், அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கே மொத்த வழக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து சுற்றுது. இருந்தாலும் கூட இந்த வழக்கில் வந்து அந்த பையன், அந்த பொண்ணை திருமணம் செய்துட்டு வந்த பையன் இல்லாத போது, இல்லை வீட்டில் இல்லை போல், அப்போ அவருடைய தம்பியை போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஏதோ பேச்சுவார்த்தைக்கு அதுக்கோ கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. அவன் இல்லைன்னும் போது அந்த தம்பியை கூப்பிட்டு வராங்க. கூட்டு வரும்போது கூட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா ADGP jayaram சாருடைய வாகனத்தில் அவருடைய டிரைவர்ஸ் வந்து அந்த வண்டியில் பயணிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இந்த வழக்கில் வந்து ஐந்து நபர்கள் இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறதா வந்து காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. காவல்துறை, திருவலங்காடு காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த வாகனம் போனது வந்தது, இது எல்லாத்தையுமே வந்து ஆய்வு பண்ணி எல்லா விஷயத்தையும் அவங்க எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு சனிக்கிழமை, கடந்த சனிக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா, கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டு அண்டசன்பேட்டை என்று சொல்லக்கூடிய பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் அவருடைய வீடு. அந்த வீட்டில் வந்துட்டு அவரை கைது செய்கிறதுக்கு வந்தாங்களா இல்லை விசாரணைக்கு அழைப்பதற்கு வந்தாங்களா அப்படின்றது தெரில. பட் ஆனால் முந்நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கே வந்த உடனே, உயரதிகாரிகள்லாம் வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அவருடைய கட்சியை சார்ந்தவர், ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த பக்கம் நீங்கள் ஆவடி, அம்பத்தூர், அதுக்கப்புறம் வந்து திருவலங்காடு, திருத்தணி, இந்த சரௌண்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒன் ஹவரில் எல்லாருமே வந்துடலாம். அதனால் கூட்டம் நிறைய கூட்டம் வந்து அங்கே ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் அங்கே நிறைய பேர் வந்துடுறாங்க. வந்த பிறகு காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, விசாரணைக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. வீட்டில் அவர் இல்லை. இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை ட்ரா பண்ணுறாங்க. ட்ரா பண்ணிவிட்டு சனிக்கிழமை இது நடக்குது. ட்ரா பண்ண உடனே ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறாங்கன்னா, கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்களுடைய சார்பில் வந்து ஒரு urgent petition, urgent anticipatory petition file பண்ணுறாங்க. தலைமை நீதிபதியிடம் வந்து அதற்கான அனுமதியை கேட்குறாங்க. அவரும் அனுமதி கொடுத்துறாரு. எம்எல்ஏ எம்பிக்களுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் அவர்கிட்ட வந்துட்டு இந்த வழக்கு வந்து அவருடைய ரெசிடென்ஸில் வந்து போய் அதை பேசுகிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இரநூறு முந்நூறு பேர் கூட்டத்தை பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறார், ரெகுலர் கோர்ட்டில் நாளைக்கு வந்து அந்த வழக்கு வந்து லிஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிஷ்னல் லிஸ்ட்டில் ஐட்டம் நம்பர் ஒன்னாக வந்து இந்த வழக்கை வந்து இன்னைக்கு விசாரணைக்கு எடுக்கிறாங்க. விசாரணைக்கு எடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, கேவிக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்களும் ADGP jayaram அவர்களும் இரண்டரை மணிக்கு வந்துட்டு நீதிமன்றத்தில் அப்பியர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு வந்து அவர் போடுறாரு. உத்தரவு போட்ட உடனே அதுலேயும் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, ஏடிஜிபி ஜெயராமன் அவர்கள் வந்து அப்பியர் ஆகலை அப்படின்னா அவரை அரெஸ்ட் பண்ணி நீங்கள் கூட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து மாண்புமிகு நீதியரசர் சொல்கிறாரு. சொன்ன பிறகு எல்லா வழக்குகளும் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பாஸ் ஓவர் வழக்கு ரெண்டரை மணி ரெண்டு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் வந்து ஏடிஜிபி ஜெயராமன் வந்துடுறாரு. அதுக்கு பிறகு வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் நீதிமன்றத்தில் அப்பியர் ஆகுறாரு. அப்பியர் ஆகும்போது நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு நேருக்கு நேர் அவரை நிற்க வைத்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய வழக்கறிஞராக மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் வந்து அப்பியர் ஆனார், சீனியர் கவுன்சிலர். அவர் அப்பியர் ஆகிறார். அப்பியர் ஆன பிறகு அவர் பல்வேறு விஷயங்களை அந்த பெயில் அப்ளிகேஷனுக்கு அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. ஆர்குமெண்ட் பண்ண உடனே அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா, நீதியரசர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து மக்கள் பிரதிநிதி, மக்கள் வந்து எத்தனை ஓட்டில் வந்து உங்களை வந்து வெற்றி பெற்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் அப்படின்னாரு. அப்போ எழுபதாயிரம் பேர் வந்து உங்கள் மேலே ஒரு பெரிய ஹோப்பே வச்சுருக்காங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ரோல் மாடலாக தான் இருக்கணும். ஒரு விசாரணைக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னா இது வந்து தனிப்பட்ட பிரச்சனை, நீங்கள் போய் ஒரு விஷயத்தில் தலையிட்டதா ஃபோட்டோஸு வந்து இப்போ கைதானவர்கள் வாக்குமூலம் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது விசாரணை கூப்பிட்றாங்க, தனிப்பட்ட முறையில் நீங்கள் போயிருக்கணும், எதுக்கு கட்சிக்காரர்கள்லாம் நீங்கள் அங்கே வர வச்சிங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அதே போல் சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார்னா, நான் அது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போகல அப்படின்னா அது இனிமேல் தான் விசாரணையில் தான் தெரியும், ஏன்னா அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது எனக்கு எந்த விதமான சம்மனும் கொடுக்கல, அப்படியே ஒரே டைமில் எல்லா போலீஸும் வந்தோடனே இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க.
சரி சம்மன் கொடுக்கல, இப்போ விசாரணைக்கு கூப்பிடுறாங்க, நீங்கள் விசாரணைக்கு கண்டிப்பாக போய் அப்பியர் ஆகி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். அதே போல் இந்த இரநூறு பேர் முந்நூறு பேரெல்லாம் கூப்பிட்டு வந்து நிற்கிறதுனால நான் வந்து பேனிக் ஆகியோ இல்லை வந்து ஒரு மாதிரி பதட்டமாயோ ஒரு விஷயத்தை நான் வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியாது. ஒரு வழக்கை கைது செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா பத்து நிமிடம் போதும் கைது செய்வதற்கு. ஆனால் அந்த அந்த லெவலுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நீதிமன்றத்தில் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, சட்டத்தை நீங்கள் தான் வந்து உருவாக்குறீங்க, நாங்கள் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டு. ஏன்னா நான் அந்த அந்த நீதிமன்றத்தில் நான் இருந்தேன், அதனால் சொல்கிறேன் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டு அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் அவர் சொல்கிறாரு. அப்பயே அவர் என்ன சொன்னார்னா, சட்டமன்ற உறுப்பினர் ரியலைஸ் ஆகட்டும், அவருடைய அவருடைய பார்ட்டுன்றது மிகப்பெரிய பார்ட்டு, ஏன்னா அவர் மக்களுக்கான பணி செய்யக்கூடிய ஒருத்தர், மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி, ஏன்னா ஒரு கடத்தல் விவகாரம் இது அப்படின்னும் பொழுது அந்த கட்சி விவகாரம் கிடையாது, கட்சிக்காரர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு போகிறதுக்கு இது கட்சி விவகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி பல்வேறு வி விஷயங்களை வந்து அவர் அங்கே சொல்கிறாரு. அதே நேரத்தில் வந்து அழுத்தம் கொடுப்பதனால நம்ம வந்து ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியாது. அதே நீங்கள் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா போய் விசாரணைக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் மூத்த வழக்கறிஞர் என்ன கேட்டாங்கன்னா, அவங்களுக்கு அப்பீரான பிரபாகரன் சார் என்ன கேட்டாங்க, நீங்கள் வந்து ஒரு இரண்டு வழக்கறிஞர் கூட போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் தனியாகவே போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் போட்டு இன்டரிம் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, அது நாளைக்கு தான் ஆர்டர் காப்பியில் தெரியும். ஏன்னா இது ஆர்டராகவும் அவர் வந்து ஆர்டராக பாஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணலை. அவர் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வழக்கு விசாரணைக்கு நீங்கள் போய் அப்பியர் ஆகுங்க, ஏன்னா ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனு, அதில் போய் உட்காந்து பேசினாதான் முகாந்திரம் இருக்கா இல்லையான்ற ஒரு முடிவுக்கு வரும். அதுக்கு போகாமலே நமக்கு இருக்கும்போது நம்ம பண்ணல அப்படின்னா நம்ம எதுக்கு அதை யோசிக்கணும், நீங்கள் போங்க விசாரணைக்கு போங்க. ஏன்னா ஒரு கட்சின்றது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கட்சி, அந்த க கட்சின்னும் போது உங்களுடைய அரசியல் சப்ஜெக்டுக்குள்ளே நான் வரல. அதே நேரத்தில் அரசியல் காரணங்களுக்காக இந்த விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் இது ஒரு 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 சிறுவன் வந்து கடத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நம்ம அரசு தரப்புலேருந்து என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதில் பாருங்கள், இதில் வந்து அவங்களே கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினருக்கும் ADGP jayaram சாருக்குமான அந்த சிடிஆர் கால் டீட்டெயில் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த சிடிஆரை போட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, இவங்களுடைய விஷயம் இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அரசு தரப்பு பல்வேறு விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது அப்போ நீதியரசர் குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு, சரி கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நீங்கள் எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணீங்க, ஏன் ஏடிஜிபியை வந்து இதில் வந்து குற்றவாளியாக நீங்கள் சேர்க்கலை, அக்யூஸ்டாக ஏன் போடல அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அது நாங்கள் இனிமேல் ரெண்டு பேர், ஏன்னா இவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அவர் ஒரு I P S officer, senior I P S officer, இருபத்தெட்டு ஆண்டு காலம் அவர் இருக்கார், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தான் அவருக்கு சர்வீஸ் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆஃபீஸராக இருந்திருக்காரு. பல்வேறு பல்வேறு விஷயங்கள் சென்னை சிட்டியில் கூட அவர் இருந்திருக்காரு, பல இடங்களில் அவர் இருந்திருக்காரு, கமாண்டோவுக்கு இருந்திருக்காரு, நிறைய நிறைய முக்கியமான விஷயங்கள்லையும் அவர் காவல்துறை துறை டிபார்ட்மெண்ட்லேயும் அவர் நிறைய இடங்கள்ல இருந்திருக்காரு. அப்படின் போது அதனால் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்ருக்கோம், இனிமேல் தான் நாங்கள் அந்த விஷயத்துக்குள்ளே நாங்கள் போவோம் அரெஸ்ட் அப்படின்றதுக்குள்ளே அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் நீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், இந்த வழக்கை நான் உள்ள அவர் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. சொல்லும்பொழுது நீங்கள் அவரை குற்றவாளியை சேர்த்துருக்கணும், அதை நீங்கள் சேர்க்கலை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அவர் வந்து என்ன கேட்டால், இந்த வழக்கை நான் திருப்பி அட்ஜுடிகேட் பண்ணுறேன், அன்னைக்கு மறு விசாரணைக்கு வரோம். அது வரையும் எந்த உத்தரவும் நான் இந்த வழக்கில் போடல. எந்த ஏபி நான் கொடுத்தேன் கொடுக்கல, இன்டீரியம் ஆர்டர் எதுவுமே நான் போடலை.
ஒரு பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், பத்து நாள் நான் டைம் கொடுத்துட்றேன், விசாரணைக்கு போய் கலந்துக்கோங்க, அதில் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்த மணிக்கு எப்போ வேணால் வழக்கு எடுக்கலாம். ஒன்று அதில் prima facie case made out ஆகுது. ஏன்னா இவர் இப்போ வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஆள், அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர், கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர். அப்படி இருக்கும் பொழுது இதில் ஏதாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்குமோ அப்படி இப்படிலாம் பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு சப்ஜெக்ட், ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நடந்திருக்கு, அதில் சிசிடிவி ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, நீதிமன்றத்தில் ஃபோட்டோஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்த பிறகு அவர் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, பத்து நாள் டைம் கொடுத்துறேன், நீங்கள் போய் இன்வெஸ்டிகேஷனில் கலந்துக்கோங்க, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம இந்த வழக்கை நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவருக்கு சொல்லிட்டார். சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டார். பத்து இன்டீரியம் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாரா என்னன்றது தெரியல. இருந்தாலும் விசாரணையில் prima facie case made out ஆச்சு அப்படின்னா அவரை டீடைன் பண்ணுறதுக்குமான சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்குது. ஓப்பனாக நம்ம எதனால சொல்லணும்ல, சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்குது இதில். ஏன்னு கேட்டால் இதில் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க, கோர்ஸோ ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ஆர்டர் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதற்கு உச்சநீதிமன்றம் போவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் இந்த ஆர்டரே பாஸ் ஆகலையே, ஆர்டர் பாஸ் ஆகாமல் இது ஓரலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விசாரணைக்கு போங்க அப்படின்னாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, நான் விசாரணையில் போய் கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, நீதிமன்றத்திலே கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சினா இப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் எடுத்து நம்ம வந்து பண்ணுற முடியாது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது, ஒரு அரசியல் கட்சி மேலே நடவடிக்கை எடுப்பதற்கே அதிகாரம் இருக்கிறது. ஏன்னா இது வந்து கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நீதிபதி அவர் வந்து நேரடியாக ஓப்பன் கோர்ட்லேயே ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் நேருக்கு நேர் வைத்து சொல்லிட்டார். பல விஷயங்களை சொல்லி அவருக்கான விஷயத்தை முடிச்சிட்டார். யார்? சட்டமன்ற உறுப்பினருக்கான அந்த விஷயத்தை முடிக்கிறாரு. முடிச்சுட்டு அடுத்ததாக என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, ஏடிஜிபி சைடு வர்றாரு. இவர் யூனிஃபார்ம்லேயே ஃபுல்லாக வந்து நிற்கிறாரு. நின்றுட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஏடிஜிபியை பொறுத்தவரையிலும் வந்து அவரை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா செக்யூர் பண்ணி அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உத்தரவு போட்டார். டக்குன்னு இமீடியட்டாகவே இது முடிஞ்சோன்னு அதை போட்டார். உடனே என்ன பண்ணார்னா, ஏடிஜிபி வந்து அவர் பேசுவதற்காக முன் வரும் பொழுது இருபத்தெட்டு ஆண்டு காலம் நான் சர்வீஸில் இருக்கேன் அப்படின்னு பேசுவோம், எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு விவகாரத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்கள் பிரதிநிதி. நீங்கள் அரசு சம்பளம் வாங்கக்கூடிய ஆள், அரசா அரசு நியமித்த ஒரு ஆள், அரசு அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆள் எப்படி இப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியும்? இல்லை நான் வந்து இதில் நிறைய அரசியல் காரணங்கள் அவருக்காக வந்துட்டு மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் அண்ணன் ஆர்சி பால்கனர் அவங்க பிறானாங்க. அவங்க வந்து பல விஷயங்களை அவங்க சொன்னாங்க. எப்படி எம்எல்ஏக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்தீங்களோ அது மாதிரி we are ready to cooperate with the investigation அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னார். பட் ஆனால் அதில் அந்த அவருடைய விஷயத்தில் அவர் கன்வின்ஸ் ஆகலை. அவர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டால், அவர் ஒரே விஷயமா சொல்லிட்டாரு, எல்லாமே கரெக்டு. பட் ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு அதிகாரி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத வந்து இவர் தாண்டி போயிட்டார். அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் இதே வந்து ஒரு பாடமாக அமையட்டும் அப்படின்றதுனால அவர் இன்றைக்கி வந்துட்டார். அவரை இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷனில் போய் கல கலந்துக்கிட்டா நீங்கள் எப்படிலாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவரை நீங்கள் செக்யூர் பண்ணி அவரை ரிமாண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஒரு செஷன்ஸ் கோர்ட்டில் போய் பெயில் போடட்டும், அதுக்கப்புறம் ரெகுலர் கோர்ட்டுக்கு வரட்டும், விசாரணை நல்ல நிலையில் நடக்கட்டும். அதனால் இது என்னுடைய முடிவை நான் மாற்றிக்கொள்ளும். நிறைய ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஒரு விவாதம் நடைபெற்றது. இருந்தாலும் நீதியரசர் அந்த அந்த விஷயத்திற்குள்ளே அவர் போல. அவர் என்ன சொல்லிட்டாருங்கன்னா, ஒரே முடிவு, அவரை நீங்கள் செக்யூர் பண்ணி இன்றைக்கே எப்பயே அரெஸ்ட் பண்ணி அவர் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா சிறையில் அடைங்கள் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டார். உத்தரவு போட்ட பிறகு எல்லாருமே ஷாக் ஆகக்கூடிய ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கரண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவர் ரெண்டு மூணு வருஷம் இருக்குது சர்வீஸு, அப்படிப்பட்ட ஒரு நபர் இருந்தாலும் அவங்களுடைய சிடிஆர் இந்த மேட்ரு இந்த வண்டி இதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாகவே வந்து கதைக்குள்ளே வந்ததுனால இதில் இருக்காரு இல்லை அப்படின்றது at the time of trial தான் நம்ம பேச முடியும். பட் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னும் பொழுது அந்த அந்த இன்வெஸ்டிகேஷன் பார்ட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவர்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குல்ல, அரசு தரப்புக்கு எல்லா பவரும் இருக்குது, எல்லா அதிகாரமும் இருக்குது. நீதிமன்றம் உச்சபட்ச அதிப அதிகாரம் படைத்த ஒரு நீதிமன்றம். இவங்களா ஏபி போட்டு இவங்களா போய் அந்த விஷயத்துக்குள்ளே இப்போ அரெஸ்ட்டுக்குள்ளே போன மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே ஆயிடுச்சு. அவர் அப்பியர் ஆக சொல்லிட்டாங்க. பட் ஆனால் இந்த ஏபியில் கனெக்டட் கனெக்டடாக இவரும் இருக்கார் இந்த சப்ஜெக்டில். இவரோட வண்டின்னொன்னே இவரை வர சொல்லி இவர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் தான் அவர் பேசினார். இருந்தாலும் அவருடைய மைண்ட் செட், அவருடைய விஷயம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கி இந்த இந்த நிலையில் இந்த வழக்கை வந்து நான் ஒத்தி வைக்கிறேன், ஆனால் இந்த வழக்கில் தொடர்புடைய ஜெயராமன் என்கின்ற அந்த ஏடிஜிபி அவர்களை வந்து நீங்கள் சிறையில் அடைக்கணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு போட்டிருக்காரு. அடுத்து இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வந்து இந்த மேட்ரு என்ன ஆச்சு அப்படின்றது எம்எல்ஏவோட சப்ஜெக்ட் என்னன்றது தெரியும். ஏன்னு கேட்டால் இடைப்பட்ட நேரத்தில் இப்போ ஒரு நாளைக்கே போய் அப்பியர் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கனெக்டட் மேட்டர் ஆல்ரெடி கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டில் இவர் உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க எல்லாத்துலேயுமே. அப்படின்னும் பொழுது அவர் கைதாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா நிறைய சட்ட வல்லுநர்கள் இந்த வழக்கு சம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தனா அதை எடுத்து நம்ம உடனே உச்சநீதிமன்றம் போகலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணலாம். உத்தரவும் பிறவி பிறப்பிக்கப்படலை. ஒரு ரேரஸ்ட் ஆஃப் the rare கேஸாகவே வந்து நீங்கள் போய் இன்வெஸ்டிகேஷனில் கலந்துக்கன்றாங்க. ஆல்ரெடி இன்வெஸ்டிகேஷனில் கலந்துக்காமல், அதாவது வந்து ஏடிஜிபி அந்தஸ்தில் இருந்தோ ஒருத்தர் கைது செய்யப்பட்டார், ஆறாவது ஏ சிக்ஸாக அவர் கைது செய்யப்பட்டார். அப்போ எம்எல்ஏவோட பார்ட் என்ன, எம்எல்ஏவுக்கு வந்து என்ன ப்ரிவிலேஜ் கிடைக்கும், எந்த விதமான அடுத்த கட்டம் என்ன நிலையில் காவல்துறை போவாங்க அப்படின்றது இனிமேல் தான் தெரிய வரும். ஏடிஜிபி அவர்கள் இப்போ வந்து என்ன கேட்டால் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ துறை ரீதியான நட நடவடிக்கை இருக்கும், பணி நீக்கம் செய்யப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
பணி நீக்கம் செய்யற அளவுக்கு போவாங்களா சார்?
ஆமாம், போவாங்க. ஏன்னா அரசாகி இப்போ ஒரு ஜெயிலுக்கு போயிட்டாரே, அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டாரு. அப்போ அடுத்த கட்டம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவரை பணி நீக்கம் செய்து அடுத்த கட்டம் அது விசாரணைக்குள்ளே, ஏன்னா அவர் அப்படியே வச்சுட்டு அவங்க விசாரிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும்.
சாதாரணமான ஒரு லவ் விஷயம் தானே சார். ஒரு லவ்வர்ஸ்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். அந்த பேரண்ட்ஸ் வந்து போய் கேட்டிருக்கலாம். அதுக்கு பதில் ஒரு அஞ்சு வயசு சிறுவனை கடத்துறாங்க. ஒருத்தர் ஏடிஜிபி, ஒருத்தர் எம்எல்ஏ, இவங்க போய் இதுல தலையிட்டு இருப்பாங்களா சார்?
இல்லை இல்லை தலையிட்டு இருக்காங்கன்னு தானே இப்போ போலீஸ் சொல்கிறாங்க. இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் ஒரு எஃப்ஐஆர் ரெடி பண்ணி எடுத்து எஃப்ஐஆர் கையில் இருக்குது. அப்போ எஃப்ஐஆர் இருக்குது, கோர்ட்டில் வந்துட்டு கன்ஃபெஷன்ஸ் கோ டைரெக்டாக தலையிட்டதாக தானே புகார், கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்குது.
டைரக்டா தலையிட்டு
அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் கலர் அடித்து கொடுத்துட்டாங்க. அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ரேட்டிவ் போர்ஷனில் இதெல்லாம் வருது. ஏடிபி ஏடிஜிபி ஜெயராமன் சாரை பார்த்தாங்க. ஏடிஜிபி ஜெயராமன் சார் எப்போ வந்து அந்த லேடி கிட்ட பேசினார், அந்த லேடி எப்போ வந்து ஏடிஜிபி ஜெயராமன் சார்கிட்ட பேசினாங்க, ஜெயராமன் சார் எப்போ எம்எல்ஏ கிட்ட பேசினார் இப்படின்னு சொல்லி ஒரு இதை ஒன்று கொடுத்துட்டாங்கல்ல, ஒரு ஒரு சிடிஆரை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதில் முகாந்திரம் இரு ஏ சார், நம்ம எதுவும் சாதாரண ஒரு பிசியோ இல்லை ஒரு கான்ஸ்டபிள் மேட்டரோ கிடையாது சார், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு அவரை வந்து கைது பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ நீதிமன்றம் ஏதோ ஒரு விஷயத்தை மைண்டில் எடுத்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம அதுக்குள்ளே அப்படி தான் போக முடியும். ஏன்னா நீதிமன்ற உத்தரவை வந்து எல்லாரும் மதிச்சு தான் ஆகணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதில் ஏதாவது லேக் இருக்கா அப்படின்றது வந்து கேட்டால் இனிமேல் அடுத்த அவர் ஏபி பெயிலுக்கு போகும்பொழுது பெயிலில் நம்ம பேசும்பொழுதோ இல்லை அடுத்த கட்டம் என்ன ஆக போகுது, ஏன்னா பாஞ்சு நாள் ரிமாண்ட்றது ரிமாண்டு தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. இனிமேல் அது வந்து நீதிமன்றத்தில் தான் அவர் வந்து தவறு செய்யவில்லை அப்படின்றது இனிமேல் ப்ரூவ் பண்ண முடியுமே தவிர இனிமேல் வேற எதுவுமே அவருக்கான வாய்ப்பு அவருக்கு கொடுக்கப்படவில்லை.
முன்னாள் காவல் அதிகாரி எஸ்ஐ ஒருத்தவங்க சம்மந்தப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க.
இல்லை சொல்லியிருக்காங்க. இப்போ வழக்கை பொறுத்தவரைக்கும் கேட்டால் வழக்கினுடைய அனைத்து விஷயத்தையும் நம்ம ஒரு மீடியா ட்ரையல் மாதிரி கதைகளை சொல்லிட முடியாது. எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும், என்ன கிரைம் நம்பர், என்ன மேட்ரு, ஏது எல்லாமே தெரியும். இருந்தாலும் கூட நீதிமன்ற தலையீடு இருக்கிறது. நீதிமன்றம் இருபத்தாறு ஆறு வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸரை இன்னைக்கு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. வரலாற்றிலே முதன்முறையாக ஒரு ரிமாண்ட் நடந்திருக்கு. காவல்துறை அதிகாரி ஒருத்தர் யூனிஃபார்மோட அவர் ரிமாண்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னும் பொழுது இது வந்து ஒரு ஒரு என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஆச்சரியப்படக்கூட ஒரு விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு prima facie case made out ஆயிருக்கு, இல்லை ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனை நாளைக்கு இவர் உள்ள வெளியில் போய் இவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்திடுவார், ஏதோ ஒரு விஷயத்திற்காக நீதிமன்றம் அதை சொல்லிட்டாங்க சார். அப்படி இருக்கும்போது அதை இனிமேல் நம்ம நீதிமன்றத்தின் மூலமாக தான் அதை நம்ம ஃபேஸ் பண்ணோம், அதற்கான நடவடிக்கைகளை நம்ம இறங்க முடியும். பெயில் அப்ளிகேஷன் போட்டு அது உள்ளே போக முடியும். மற்றபடி எம்எல்ஏ அவர்களுடைய தலையீடு இதில் இருக்கா இல்லையான்றதுக்காக தான் இப்போ இந்த விசாரணைக்கு போக சொல்லியிருக்காங்க. விசாரணைக்கு நீங்கள் மாசாலாம் போகக்கூடாது, நீங்கள் தனியாகவே போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அப்படி மாசா போனால் நான் வந்து கைது நடவடிக்கையில் ஈடுபடுவேன் அப்படின்றதையும் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு இடியாப்ப சிக்கலான ஒரு வழக்கு தான்.
அதே மாதிரி ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் பறிமுதல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்களே சார்.
அதான் வாகனத்திலிருந்து பணம் எடுத்ததாக சொல்லியிருக்காங்க. அப்போ இது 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 எல்லாமே கனெக்டடாக பார்க்கின்ற பொழுது இதில் ஏதோ ஒரு குற்ற செயல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நீதிமன்றம், ஏன்னா நேற்றே அவர் படிச்சிருப்பார், அவர்கிட்ட கொடுத்த பண்டில் படிச்சிருப்பார், போலீஸ் என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்ற அதையும் படிச்சிருப்பார். அப்போ அந்த கதையெல்லாமே அவங்க படிச்சிருப்பாங்க, வழக்கினுடைய சாரம்சம் தெரிஞ்சிருக்கும் நீதிபதிக்கு. அப்போ ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள் அவர் அவரை வந்து இன்ஃப்ளூயன்ஸை வந்து அவருடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிவிட்டார் அப்படின்றதான் மேட்ரு. அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகத்திற்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிக ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். இருந்தாலும் சட்டம், நான் என்ன சொல்கிறேன், சட்டத்திற்கு மீறி எதுவுமே கிடையாது, நீதிமன்றத்திற்கு மீறி எதுவுமே கிடையாது அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய முத முன்னுதாரணம். எம்எல்ஏ அவர்கள் மீதான கைது நடவடிக்கை இருக்குமா அப்படின்றதுல வந்துட்டு ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. கைது நடவடிக்கை ஆவதற்கு கைதாவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீதிமன்றம் ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. டென் டேஸ் ஒரு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அவர் நாளைக்கு விசாரணைக்கு போகிறாரு. விசாரணையில் அவர் வந்து அவர் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் வந்து வெளிப்படையாக இருக்குது அப்படின்ற மாதிரி காவல்துறை நினைச்சாங்க அப்படின்னா அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க செக்யூர் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஏடிஜிபி அவருக்கு வந்து பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார் அந்த இருபத்தாறு ஆறு அன்னைக்கு?
இல்லை, அதுக்கான சாத்தியக்கூறுகள் வேணா இப்போ நம்ம பதின பதினாறாம் தேதி இன்னைக்கு இவருக்கு ஒரு பதினஞ்சு நாள் போட்டோம்னா ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வந்துடும். அடுத்த ஒரு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்துன்றது ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வந்துடும். அதற்குள்ளேயே மனு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு மூணு நாள்லேயே கூட போடலாம். ஏன்னா ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுன்ட்டு. பட் ஆனால் இதை வந்து செஷன்ஸ் கோர்ட் எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம வந்து பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டால் இதை விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இது வந்து ஏபி தான் ஹைகோர்ட் உங்களுக்கு வருது. இதோடைய செஷன்ஸ் கோர்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு திருவள்ளூர் கோர்ட்டு தான். திருவள்ளூர் பிஜே கோர்ட்டில் தான் இவங்க வந்து ஃபஸ்ட்டு பெயில் அப்ளிகேஷன் போட முடியும். அதுக்கு பிறகு தான் வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா அது டிஸ்மிஸ் ஆகுதோ அலோவ் ஆகுதோ ஏதோ ஒரு விஷயம் நேரடியாக வந்து இவங்க உயர் நீதிமன்றத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி அந்த ஃபேமிலியே வந்து இல்லை ஏடிஜிபி சாருக்கும் எம்எல்ஏ சாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்களே சார், அப்போ இவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கணும் இல்லையா இந்த கேஸ்?
சார்? அதாவது அது மாதிரி எல்லாம் வீடியோ எல்லாம் போடுறதுனால தான் சார் பிரச்சனை ஏற்படுது. அந்த மாதிரி வீடியோ எல்லாம் போடுறது வந்துட்டு அதுதான் என்ன கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் ப்ரெஷர் பண்ணி பண்ண மாதிரியான ஒரு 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 மாயை தோற்றத்தை உருவாக்கிறது இல்லையா? அது ஏன் அவங்க அந்த மாதிரி வீடியோ போட்டாங்கன்னு தெரியல. இவங்க அது மாதிரி பண்ணியிருக்க போகிறதும் கிடையாது, ப்ரெஷர் பண்ணிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பும் கிடையாது. இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் வேறு ஃபிஷியாக ஏதோ ஒரு திங் இருக்கிறதுனால தான் சார் வந்து காவல்துறை காவல்துறை இல்லை நீதிமன்றம் ஏற்படுது. காவல்துறை கூட வந்து நம்ம செகண்டரியாக தான் பார்க்கணும். ஏன்னா காவல்துறை கூட அரசியல் காரணங்களோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு ஒரு டவுட் இருக்கும். பட் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் பார்வைக்கு போயிடுச்சு அப்படின் போது அவர் சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டு தான். இப்போ முந்நூறு பேர் இருந்தால் கூட மூணே பேர் தான் அங்கே பேசினாங்க. நீதிபதி பேசினார், வழக்கறிஞர் பேசினார், மூத்த வழக்கறிஞர் பேசினார், அதுக்கப்புறம் அண்ணன் ஆர்சி பால் கனகராஜ் பேசினாங்க, ஏடிபி ஜெ ஜெயராமன் சார் ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசினார், எம்எல்ஏ பேசினார். முந்நூறு பேர்கிட்ட உள்ளே இருந்தாலும் கூட நூறு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட உள்ளே போட்டு அடைச்சா கூட மூணு பேருக்கு தான் அந்த வாய்ப்பு. நீதிமன்றம் அவர் சொல்லுவதை நீதியரசர் சொல்லுவதை கேட்டுதான், அவர் சொன்னதை தான் எல்லாருமே கேட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது அதை மாற்றக்கூடிய அதிகாரம் வந்து அடுத்த கட்டம் உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. பட் ஆனால் அது ஆர்டர் ஆகிட்ட பிறகு தான் நம்ம பண்ண முடியும். இருந்தாலும் நாளை விசாரணைக்கு ஆஜராகின்ற பட்சத்தில் அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கை அரசு தரப்பில் எடுக்கிறாங்கன்றதை நமக்கு பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
பார்க்கலாம் சார், இந்த கேஸில் எப்படி கொண்டு போகிறாங்க, யார் குற்றவாளி நிரூபிக்கப்படுறாங்கன்னு பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.